எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்றாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிஸ் தமிழ் டிவியின் தமிழர் நிகழ்வுகள். சுவிட்சர்லாந்து பேர்ன் மாநகர ஐரோப்பா திடல் தமிழர் களரி ஆவண காப்பக கேட்போர் கூடத்தில் கடந்த 22/11/2025 அன்று ஈழத்தின் மூத்த பெண் ஆளுமைகளில் ஒருவரான சுவிட்சர்லாந்து வாழ் திருமதி ஆதிலட்சுமி சிவகுமார் அவர்கள் எழுதிய முட்காட்டு பூ நாவல் தமிழர் களரியின் வெளியீடாக வெளிவந்தது. இந்த நிகழ்வு தமிழர் களரி ஆவண காப்பகத்தைச் சேர்ந்த திரு தில்லியம்பலம் சிவகீர்த்தி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் மங்கள விளக்கினை நூலாசிரியர் திருநிறை ஆதிலட்சுமி சிவகுமார், சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார், சிவபசி குழந்தை விக்னேஸ்வரன், திருமதி நந்தினி முருகவேள், திருநிறை பொன்னம்பலம் முருகவேள், திருமதி ரதி கமலநாதன், திருமதி சிவதர்சினி ராகவன், திருநிறை து திலக் கிரி, திருநிறை ராஜதுரை வசந்தன் ஆகியோரால் ஏற்றி வைக்கப்பட்டது. மாவீரர் பொதுச்சுடரினை திருமதி அமலா சீரலாதன் ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வருகை தந்த அனைவரும் மாவீரர்களுக்கு மலர் வணக்கம் செலுத்தினர். அனைத்து மாவீரர்களையும் படுகொலை செய்யப்பட்ட மக்களையும் நாட்டு பற்றாளர்களையும் நினைவு கூறும் அகவணக்கம் நடைபெற்றது. ஆன்மீக தொடுதலாக அமைந்த நல்லாசி உரையை சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் வழங்கினார். வரவேற்புரையினையும் நிகழ்வின் அறிமுக உரையையும் திரு தில்லையம்பலம் சிவகீர்த்தி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நூலாசிரியர் திருமதி ஆதிலட்சுமி சிவகுமார் நூலை வெளியிட்டு வைக்க முதன்மை பிரதிகளை செந்தமிழ் அருச்சுனையர் சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார், செந்தமிழ் அருச்சுனையர் சிவபசி குழந்தை விக்னேஸ்வரன், தமிழர் களரியைச் சேர்ந்த திருநிறை ராசதுரை வசந்தன் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். தொடர் நிகழ்வாக தமிழ்நாட்டிலிருந்து பாவலர் அறிவுமதி வழங்கிய சிறப்பு வாழ்த்துரை வன்திரையில் ஒளிவீச்சாக காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நயப்புரையினை திருமதி பிரேமினி அற்புதராசா வழங்கினார். நூல் வெளியீட்டு நிகழ்வின் மற்றும் ஒரு பரிணாமமாக இளைய தலைமுறை பிள்ளைகள் பல நாட்களுக்கு முன்னர் நூலை வாசித்து அரங்கில் ஒருமித்து நூலை நயந்துரைத்து நின்ற விதம் பலரையும் உள்ளீர்த்ததோடு நூலை படிக்கும் ஆர்வத்தையும் தூண்டி நின்றதெனலாம். செல்வி சபீரா சண்முகலிங்கம், செல்வி அமிர்தவர்ஷினி சுரேஷ்குமார், செல்வி அருளினி முருகவேள், செல்வி அபிராமி சுரேஷ்குமார், செல்வி சம்யுக்தா குமார், செல்வி மிருணாளினி மஞ்சுதன், செல்வி மகிழினி சிவகீர்த்தி ஆகியோர் வாசித்தளித்தனர். இவ்வாசித்தல் ஒவ்வொன்றும் நிகழ்வின் சிறப்பையும் ஆழத்தையும் உயர்த்தின. தொடர்ந்து சிறப்புரையினை திரு து திலக்கிரி நிகழ்த்தினார். ஏற்புரையினை நூலாசிரியர் திருமதி ஆதிலட்சுமி சிவகுமார் வழங்கினார். அவர் தனது உரையில், இன்று எனது தந்தையின் நினைவு நாள். எதிர்பாராத விதமாக இன்று எனது நூல் இந்த நாளில் அவரது நினைவுகளோடு இங்கு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் எனக்கு ஒரு வகையில் உள நிறைவு உண்டு. ஏனெனில் எனது தந்தையாரின் மொழிதான் எனது எழுத்தில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் 42 ஆண்டுகளாக தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறேன். எங்கிருந்தாலும் எழுத்தை நான் கைவிட்டதில்லை. எப்படி உணவில்லாமல் இருக்க முடியாதோ அப்படியே எழுதாமல் படிக்காமல் இருக்க முடியாது. எழுத்தையும் வாசிப்பினையும் கைவிட்டால் நான் வெறும் சடமாகி போய்விடுவேன். ஆகவே நான் தொடரும் எனது எழுத்து தாயகத்தில் இருந்தபோது பலரும் எனக்கு ஊட்டிய நம்பிக்கை, ஈடுபாடு, ஆறுதல், உற்சாகப்படுத்தல் தேசிய தலைவரிடமிருந்து கிடைத்த பரிசு. அவருக்கு என் எழுத்தின் மீது இருந்த நம்பிக்கை புலம்பெயர்ந்த பிறகு நான் சுவிஸ் நாட்டுக்கு வந்த பின்னர் நான் அடையாளம் கண்டு கொண்ட அல்லது என்னை அடையாளம் கண்டு கொண்ட தமிழர் களரியோடு நான் பொருந்திக் கொண்டேன். தமிழாலும் தமிழின பற்றாலும் அந்த நெருக்கம் எங்களுக்குள் இன்னும் இறுகிக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய மண், அதை நான் நிறைய நேசிக்கின்றேன். அந்த மண்ணுக்காக வாழ்ந்தவர்களை, வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை நிறைய நேசிக்கின்றேன். அந்த வகையில் எனது எழுத்துக்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நூல் மிகவும் வரலாற்றுக்கு முக்கியம் என நினைக்கிறேன். இந்த நூலை நான் மூன்றாம் ஆளாக நின்று எழுதிய போது எழுத்து அந்நியப்பட்டிருந்தது. ஆகவே அதனை தன்னிலை எழுத்தாக மாற்றிக்கொண்டு எழுதினேன். அதன் பிறகு எழுத்து என்னை உணர்வுபூர்வமாக தொற்றிக் கொண்டது என்றார். முட்காட்டுப்பூ நூல் வெளியீடானது சிறந்த முறையில் நடைபெற உதவிய நூலாசிரியர், பேச்சாளர்கள், செயலாற்றியோர், இளம் வாசகர்கள் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் தமிழர் களரியின் சார்பாளராக திருநிறை இன்பம் அருளையா நன்றியுரை வழங்கினார். இவ்வெளியீட்டு நிகழ்வு இரவு உணவு வழங்கலோடு இனிதே நிறைவு பெற்றது. இந்த நிகழ்வு பற்றிய தகவல்களை தமிழர் களரி ஆவண காப்பகம் சுவிட்சர்லாந்து பேர்ன் நகரிலிருந்து வழங்கியிருக்கிறது. சுவிஸ் தமிழ் டிவியின் தமிழர் நிகழ்வுகள் கேட்டீர்கள். இதுபோல சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் தமிழர் நிகழ்வுகளையும் அதுபோல புதிய செய்திகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கவும் கேட்கவும் படிக்கவும் swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.